அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். சிறப்பு மிக்க ரமதான்ல ஒவ்வொரு நாளையும் நிறைய அமல்களை செஞ்சுட்டு நம்மளோட பாவங்கள்ல இருந்து மீண்டு வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட கேரக்டர்ல நிச்சயமா மாற்றம் வந்திருக்கும், அதை நம்ம உணர்ந்திருப்போம். ஸோ இப்போ நீங்க திங்க் பண்ணி பாருங்களேன், இந்த பதினஞ்சு ரமதான் நமக்கு என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துச்சு, பதினஞ்சு பதினாறு ரமதான் என்னுடைய வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா நிச்சயமா என்னோட கேரக்டர்ல சேஞ்சஸை பார்த்துக்க முடியும். அதுவும் நான் ரெகுலரா இந்த நினைவூட்டல்ல நான் கேட்டுட்டே வரேன், அல்லாஹ்வுடைய தொடர்பில் அதிகமா இருக்கேன் அப்படின்னா நிச்சயமா நம்ம அந்த மாற்றத்தை நோட் பண்ண முடியும். அது அல்லாஹ்வுக்காக வந்தது, அதுல நிச்சயமா அல்லாஹ் நிறைய ரிவார்டை கொடுத்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், ஹைர். இப்போ இன்னும் இந்த ரமதான்ல நான் இன்னும் வந்து எப்படி சிறப்பிக்கிறது, இன்னும் நிறைய அமல்களை நான் எப்படி செய்யறது அப்படின்னா இன்னைக்கு ஒரு விஷயத்த பார்க்க போறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அலா பி திக்ருல்லாஹி தத்மஇன்னுல் குலூப் அப்படின்னு சொல்றான். இந்த குலூப் கல்பு இருக்கு இல்லையா, அது எப்போ அமைதியாகும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய திக்ர்ல தான். திக்ர் அப்படின்னா நம்ம கையில என்றோம்ல சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், ஆஹ் இந்த திக்ர் கிடையாது. இதுல வந்து எந்த ஒரு இது ஒரு மந்திரம் கிடையாது. நிறைய மதங்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய மந்திரங்கள் இருக்கும். இப்போ வந்து சான்ஸ்கிரிட்ல மந்திரம் இருக்கும், வேற வேற மொழிகள்ல மந்திரம் இருக்கும். இந்த மாதிரி மந்திரம் சொல்றது இல்லை இஸ்லாம். இப்ப வெளியே இருந்து இஸ்லாத்துல வெளியே இருந்து பாக்குறவங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஈவன் நிறைய முஸ்லிம்கள் இதெல்லாம் வந்து மந்திரமா ஆஹ் ஓத ஓதுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நான் முஸ்லிம்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த தர்காக்கள் எல்லாம் வந்து அங்க மந்திரம் வந்து ஓதி ஊத்துறாங்க, அதனால ஹீல் ஆகுது, ஹீலிங் நடக்குது அப்படின்னு அந்த தர்காவுக்கு வரக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பாக்குறோம். ஏன்னா நமக்கே அதை பத்தி தெரியலையே. ஸோ திக்ர் அப்படின்னா வெறும் இந்த விரல்கள்ல நம்ம சொல்லக்கூடிய வாய் வார்த்தைகள் கிடையாது, நம்ம கவுண்ட் பண்ணக்கூடிய வாய் வார்த்தைகள் கிடையாது. திக்ர் அப்படின்னா நினைவு கூறுதல். நினைவு கூறுதல் அப்படின்னா நம்ம எப்போ வந்து ஒருத்தவங்களை நினைச்சிட்டே இருப்போம் சொல்லுங்க, எப்போ ஒருத்தவங்களை பத்தி நினைச்சிட்டே இருப்போம். நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அவங்கள, ரொம்ப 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 பிடிச்சிருக்கும். இப்போ வந்து அம்மா அப்படின்னா பிள்ளைங்களை தவிர வேற எதையுமே நினைக்க மாட்டாங்க, அப்படிதானே? இப்போ புதுசா கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா அந்த கணவன் மனைவி மட்டுமே நினைச்சிட்டு இருப்பாங்க, அந்த மனைவி கணவனை மட்டுமே நினைச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த அட்டாச்மெண்ட் எப்போ நடக்குதோ, எப்போ வந்து எக்ஸ்ட்ரீம் லவ் இருக்கோ, அப்போதான் வந்து திரும்ப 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 அவங்கள நினைச்சிட்டே இருப்போம். அல்லாஹ் இதை தான் சொல்றேன், யார் என்னை வந்து திரும்ப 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 நினைக்கிறாங்களோ, என்னை பற்றி நினைக்கிறாங்களோ, என்னை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்களோ, அதை வந்து நினைவு கூர்வாங்களோ, அவங்களுக்கு தான் அந்த கல்பு அமைதி அடையும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஸோ அந்த கல்பு வந்து அமைதி ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அல்லாஹ்வே நினைவு கூறணும். அதுக்கு நான் அல்லாஹ்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ் எப்படி நினைவு கூறணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அப்படின்றத வந்து லைஃப்ல வந்து நம்ம எப்போ வந்து சொல்ல முடியும். இப்போ ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் போகிறோம், பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ், ஸோ ரொம்ப நேச்சுரலா இருக்கு, இல்லை ரொம்ப வந்து எக்ஸ்ட்ரீம்லி ரொம்ப நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த இடத்துக்குள்ள போகும்போது அந்த அமைப்பெல்லாம் பார்க்குறோம். இவ்வளோ அழகா ஒரு விஷயத்த படைக்க முடியுமா, இவ்வளோ அழகா இருக்கா அப்படின்னு பார்த்து மெய் மறந்து போய் நிக்கிறோம்ல, அப்ப வரக்கூடிய வார்த்தை தான் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளோ தூய்மையானவன்.
எப்படி இதெல்லாம் உருவாக்கியிருக்க முடியும் அப்படின்ற அந்த அந்த வார்த்தை அப்போ வர்றதான். அப்போ நான் சும்மா வாயில சுபஹானல்லான்னு சொல்றேன் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் இந்த வானத்தை எப்படி படைச்சிருக்கான், இந்த நிலவை எப்படி படைச்சிருக்கான், இந்த சூரியனை எப்படி படைச்சிருக்கான், என்னை சுத்தி இருக்க மனிதர்களை எப்படி படைச்சிருக்கான், என்ன எப்படி படைச்சிருக்கான் அப்படின்னு நான் அதுல இருந்து மெய் மறந்து போய் நின்னு சொல்லக்கூடிய வார்த்தை சுபஹானல்லாஹ். சோ அப்படி சுபஹானல்லாஹ் ஒவ்வொரு முறையும் நமக்கு வரணும். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு ஒரு நலவு வருது, ஒரு சாப்பாடு சாப்பிடுறோம், சாப்பாடு சாப்பிடும்போது அது கிடைக்குது நமக்கு, அது டைஜஷன் ஆகுது, அது நமக்கு இருந்து சக்தியை கொடுக்குது. அப்போ இதை தவிர நன்றி செலுத்துறதுக்கு வேற என்ன நம்ம இந்த உலகத்துல இருக்கு? நம்ம பசிக்குது சாப்பிட்றோம், சாப்பிட்டோன்னு டைஜஷன் ஆகுது, அது நம்ம உடம்புல சக்தியா மாறுது. இதை விட நன்றி செலுத்துறதுக்கு நிறைய காரணம் தேவை இருக்கா? அப்போ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு தான் நன்றி, புகழும் அவனுக்கே உரியது. ஸோ இவ்வளோ படைப்புகளை படைச்சு எனக்கு கொடுத்துருக்கான்ல அல்லாஹ், அவனை புகழாம எப்படி இருக்க முடியும்? ஸோ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அப்படின்னு வரும்போது என்னோட டிசையர் இருக்கு, சில நேரம் ஹராம செய்யணும் அப்படின்னு தூண்டுது என்னோட உள்ளம். அப்படி தூண்டும் போதும் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பெரியவன், எதை விட பெரியவன், இந்த டிசையரை விட பெரியவன், எதை விட பெரியவன், இந்த இதனால கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை விட பெரியவன், எதை விட பெரியவன். இப்ப நான் வந்து கிடைச்சு சந்தோஷப்படுறேன் அப்படின்னா அதை வந்து அழிச்சு ஒண்ணுமே இல்லாம ஆக்குற அளவு பெரியவன். ஒரு ஹராமின் பின்னாடி போறேன் அப்படின்னா அதை மொத்தமா அந்த ஹராமையும் அந்த மனிதனையும் வீணாக்குற அளவுக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா சக்தியும் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் அப்படின்றது அப்பதான் வரணும். ஸோ இதன் அப்போ நான் ஒவ்வொரு டைமும் நான் சொல்லும் போதும் இந்த வார்த்தைகள் எல்லாமே என்னோட உள்ளம் சார்ந்து அந்த நினைவா எனக்கு வரணும். அப்போ வந்து எந்த ஒரு கஷ்டம் இருக்கும் போதும் ஹஸ்பன் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். எந்த ஒரு நான் வீக்னஸா இருக்கும் போதும் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, சக்தி அவன்கிட்ட இருக்கு, நிச்சயமா எனக்கு உதவி செய்வான். நான் வந்து பொறுமையா இருக்கும்போது இன்னல்லாஹ மஅ சாபிரின், இதெல்லாம் தான் நினைவு கூறுதல். ஸோ அப்படி நினைவு கூறணும் அப்படின்னா நான் அதுக்கு வந்து அல்லாஹ் எப்படிப்பட்டவன்னு தெரியணும், அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ் என்கிட்ட என்ன பேசுறான் அப்படின்றது தெரியணும். ஸோ அந்த குர்ஆனுடைய தொடர்பு அது இந்த ரமதான்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்த மாதம் ரமதானுடைய சாரி இந்த ரமதான் குர்ஆனுடைய மாதம் அப்படின்னு. ஏன்னா இந்த ரமதான்ல நோன்பு வைக்கிறதே குர்ஆன் இறங்குனதுனாலதான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஸோ அந்த குர்ஆனுக்கு நமக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஆல்மோஸ்ட் பாதி ரமதானை நம்ம கடந்து வந்துட்டோம். என்ன தொடர்பு இருக்கு? டெய்லி அந்த குர்ஆன்ல ஏதாவது நம்ம வந்து கத்துக்கிட்டோமா? இப்போ வந்து நிறைய பேர் குர்ஆனை முடிச்சிருப்பாங்க, ஹாஃபிதா இருப்பாங்க, திரும்ப திரும்ப ஓதிக்கிட்டே இருப்பாங்க. என்ன கத்துக்கிட்டோம் நம்ம? ஸோ அந்த கத்துக்கிறத நம்ம கொண்டு வரோம். சிலருக்கு வந்து ஆஹ் ஓதுறதே கஷ்டமா இருக்கும், டிஃபிகல்ட்டா இருக்கும். அப்போ நம்ம வந்து திக்கி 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 ஓதுவோம். ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க, யார் கஷ்டப்பட்டு திக்கி திக்கி இந்த குர்ஆனை ஓதுறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு மடங்கு நன்மை இருக்கு அப்படின்னு. ஸோ நார்மலா இந்த நேரத்துல குர்ஆன் ஓதுனாலே ஒரு எழுத்துக்கு பத்துல இருந்து எழுபது நன்மை வரையும். ஸோ குறைக்கல அல்ல.
யூஸ்வலாவே ஒண்ணுல இருந்து பத்து வரை நன்மை, பத்துல இருந்து எழுபது நன்மை அப்படின்னா எவ்வளவு இருக்கும்? அதுவும் அலிஃப் லாம் மீம் ஒரு வார்த்தை கிடையாது, அலிஃப் லாம் மீம் ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து பத்து நன்மை, பத்துல இருந்து எழுபது நன்மை அப்படின்னு சொல்றாங்க. அதையும் கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பட்டு நம்ம ஓதுறோம் அப்படின்னா அப்போ ரெண்டு மடங்கு நன்மை அப்படின்னு சொல்றாங்க. எதற்காக அப்படின்னா எந்த அளவு எஃபோர்ட் கொடுக்குறோம் அப்படின்னு, நான் எவ்வளோ அதுக்கான முயற்சியை செய்யறேன். இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு குர்ஆனே ஓத தெரியல, என்ன பண்றது? தெரியல அப்படின்றது தப்பு கிடையாது, ஆனா தெரிய நான் முயற்சி செய்யணும். ஏன்னா எனக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்கான், அறிவை கொடுத்துருக்கான், டெக்னாலஜியை கொடுத்துருக்கான், எல்லாத்தையும் கொடுத்துருக்கான், குர்ஆனையும் கொடுத்துட்டான். ஸோ நான் இன்னும் படிக்காம இருக்கேன்னா அது என்னோட தப்பு. அப்ப நான் இப்பயாச்சும் படிக்க ஆரம்பிப்பேன். ஸோ யாருக்கெல்லாம் குர்ஆன் படிக்க தெரியலையோ இந்த ரமதான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி இன்ஷால்லா குர்ஆனை படிக்கலாம். குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அரபுகள் எழுத்துக்களை வந்து சேர்த்து வார்த்தைகளை படிக்க ஆரம்பிப்போம். அந்த வார்த்தைகள் மூலமா அதற்கான அர்த்தங்களை தெரிய ஆரம்பிக்கும். இல்ல நல்லா வந்து எனக்கு ஃப்ளூயண்டா ரீட் பண்ண வரும் அப்படின்னா தஜ்வீதோட ரீட் பண்ண ட்ரை பண்ணுவோம் இன்ஷால்லா. ஏன்னா அந்த வார்த்தைகள் சரியான முறையில இருக்கா. ஸோ கல்புன் அப்படின்றது கல்புன் அப்படின்னு நம்ம படிக்க முடியாது, சலாச அப்படின்றது சலாச அப்படின்னு நம்ம படிக்க முடியாது. ஸோ அப்போ வந்து அந்த வார்த்தைகளை வந்து தஜ்வீதோட இன்ஷால்லா ட்ரை பண்ணுவோம் இந்த மாதத்துல, அதை வந்து இன்க்ளூட் பண்ணுவோம். இல்லை நான் நல்லா ஓதுறேன், தஜ்வீதோட ஓதுறேன், குர்ஆனை முடிக்க முயற்சி செய்வோம் இன்ஷால்லா. நம்ம எல்லாருக்குமே ஒரு லிட்ரலா தோன்றது என்ன, குர்ஆனை முடிக்கணும், எப்படியாச்சும் முடிக்கணும். ஸோ எப்படியாவது கடகடன்னு ஓதணும், இல்லை வந்து கேட்டுட்டே இருக்கணும். அந்த நினைப்பு நிஜமாலே ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம் தான். அப்போ குர்ஆனை முடிக்க ட்ரை பண்ணணும். குர்ஆனை முடிக்கிறோமா, இப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு வசனத்திற்கும் அதுல அல்லாஹ் எனக்கு என்ன சொல்ல வரான், பாண்டரிங் த குர்ஆன். பாண்டரிங் அப்படின்னா அதோட அப்ளிகேஷன், இந்த குர்ஆன் எனக்கு என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு. ஸோ அப்போ ஒரு சூறா படிக்கிறோமா, படிக்கும்போது அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்றத படிப்போம். திரும்ப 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 சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த குர்ஆனை நமக்கு விளங்கிக்கிறதுக்காக தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்தான். அதை யோசிக்கிறதுக்காக, சிந்திக்கிறதுக்காக. இப்போ வந்து ஹுமசா சூரா படிக்கிறோமா, படிக்கும் போதே வயலுல்லி புள்ளி ஹுமசத்தில் லுமசா, ஹுமஸ் லுமஸ் பண்றவங்களுக்கு கேடு அப்படின்னு வரும்போதே வயல்ன்றது நரகம். ஸோ அந்த நரகத்துக்கு தள்ளக்கூடிய விஷயம் எது அப்படின்னா குறை சொல்றதும் புறம் பேசணும். நம்ம புறம் பேசல, ஓகே அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமதான்ல நம்ம யாரை பத்தியும் பேசல. ஆனா குறை சொல்லாம இருப்போமா? அது நம்ம லைஃப்ல ஊறி போன விஷயம். அம்மா ஒரு சாப்பாடு தந்தா ஏன் இப்படி இருக்கு, அது ஒரு குறை. நம்ம கூட பிறந்தவங்க வந்து ஏதாவது பேசுறாங்கன்னா நீ ஏன் இப்படி பேசுற, நீ ஏன் இப்படி பண்ற, அது ஒரு குறை. ஒரு பார்ட்னர் ஒரு விஷயத்த செய்யறாங்களா, எவ்வளவு குறைகள். ஸோ அந்த அதுவுமே வந்து நரகத்துக்கு தள்ளும் அப்படின்னு நல்லா சொல்றோம். ஸோ இந்த வசனத்தெல்லாம் நான் திங்க் பண்ணி பார்க்கல அப்படின்னா எப்படி என் வாழ்க்கையில மாற்றம் வரும்? இப்போ வரையும் நான் குர்ஆன் படிக்கிறேன், நோன்பு வைக்கிறேன், எந்த மாற்றமும் வரல, நான் அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னா அந்த குர்ஆனும் அந்த ரமதானும் நம்ம நமக்குள்ள எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்தலை அப்படின்னு. அப்ப நம்ம அதை வேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா. ஸோ இந்த ரமதானை அப்படி வேஸ்ட் பண்ண விட்டுறக்கூடாது இன்ஷால்லா. இன்னைக்கு இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வசனத்தை படிப்போமா, அதோட மீனிங்கை படிக்கிறோமா, அது அந்த மீனிங் வந்து சும்மா படிச்சுட்டு அப்படியே விட்டு ஓகே தெரிஞ்சுக்கிறேன், அது என் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்.
அது அதுல இருந்து அல்லாஹ் எனக்கு சொல்ல என்ன சொல்ல வரோம், இந்த ஒரு இன்னும் வந்து ஒரு பதினான்கு நோன்பு இருக்கு நமக்கு இன்ஷா அல்லாஹ். பதினான்கு பதிமூணு மூன்று நோன்பு இருக்கு. அந்த நோன்புகள்ல ஒவ்வொரு நாளும் ஒரு பதிமூணு சேஞ்ச் நமக்குள்ள இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். பதிமூணு பதினாலு சேஞ்ச். இந்த வசனத்தினால இப்படி நான் மாறிட்டேன், இனிமேல் இதை நான் வந்து செய்ய மாட்டேன், இனிமேல் இந்த மாதிரி விஷயங்களை செய்வேன் அப்படின்னு நமக்குள்ள வந்து ஒரு ஆஹ் ஒரு வைராக்கியத்தை கொண்டு வரும் இன்ஷா அல்லாஹ். அதை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க, இந்த குர்ஆன்னாலதான் இந்த சமூகம் சிறந்த சமூகம். இப்படித்தானே நம்மளுடைய உம்மத்து தான் மற்ற எல்லா சமூகத்தை விட சிறந்த உம்மத்து. எதுக்காக அப்படின்னா நீங்க நன்மை ஏவுறீங்க, தீமை தடுக்கிறீங்க. நன்மைனா எது? குர்ஆன். குர்ஆன் தான். குர்ஆனை நான் எடுத்து சொல்றேன், அதனாலதான் நான் பெஸ்ட் சமூகமா இருக்கேன். ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர்கள் இந்த குர்ஆனை கற்று அதை கற்பிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த குர்ஆனை நான் படிச்சு அதை நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க தான் பெஸ்ட் பீப்புளா இருக்காங்க. ரசூலுல்லாஹ் தான் சையதுல் அம்பியா, நபிமார்களுடைய தலைவரா இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அவங்க குர்ஆன் அவங்களுக்கு இறக்கப்பட்டது, அந்த குர்ஆனை எடுத்து சொல்றாங்க. இந்த குர்ஆனை முழுசா மனனம் செஞ்சது யார்? ரசூலுல்லாஹ் தானே ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் சஹாபாக்கள், அதுக்கப்புறம் தான் நம்ம கிட்ட வந்தது. அப்போ அவங்க தான் பெஸ்ட் ரசூலுல்லாவா இருக்காங்க. ஸோ இந்த குர்ஆன் யாருனால இறக்கப்பட்டது? பெஸ்ட், அதாவது தூதர்கள்லே வானவர்கள்லே தலைவராக இருந்தவங்க யார் அப்படின்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ரூஹுல் குத்தூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கனால இறக்கப்பட்ட இந்த குர்ஆன். ஸோ குர்ஆன் எங்க எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பெஸ்டா இருக்கும். குர்ஆனை எல்லாம் நூறுன்னு சொல்றோம். ஸோ அந்த நூறு நமக்குள்ள வரும்போது, அந்த நூறு நமக்குள்ள இருக்கும்போது அந்த நம்மளுடைய துளுமாத்தெல்லாம், நம்மளோட இருள் எல்லாம், நம்மளோட கஷ்டம் எல்லாம் நமக்குள்ள இருந்து போக ஆரம்பிக்கும். ஸோ இன்ஷா அல்லாஹ் அந்த குர்ஆனை நம்ம வழக்கப்படுத்தும், நமக்குள்ள அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக வழக்கப்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இன்னும் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல, ஃபஸ்குர்னி அஸ்குர்க்கும், ஃபஸ்குர்னி அஸ்குர்க்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்க, நான் உன்னை நினைவு கூறுறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஸோ எப்பெல்லாம் நம்ம அல்லாஹை திங்க் பண்ணிட்டே இருக்கோமோ அல்லாஹ் நம்மளை திங்க் பண்றான். எத்தனை கோடி மக்கள் இந்த உலகத்துல இருக்காங்க, அத்தனை கோடி மக்கள்ல அல்லாஹ் நம்மளை ஸ்பெஷலா நஷ்மீரா அப்படின்னு கூப்பிட்டு திங்க் பண்றான் அப்படின்னா எப்போ அப்படின்னா நான் அல்லாஹ் அதிக அதிக அதிகமா திங்க் பண்ணிட்டே இருக்கும்போது. ஸோ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிருக்காங்க, நீ என்ன ஒரு தடவை நினைச்சு பாரு, நான் உன்னை நினைச்சு பாக்குறேன், நீ நினைச்சுக்கிட்டே இருக்க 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 நான் உன்னை நினைச்சு பாக்குறேன்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய கிஃப்ட் இல்லை மாஷா அல்லாஹ். ஸோ அந்த கிஃப்ட்டை நமக்கு அல்லாஹ் தரணும்னா நம்ம அல்லாஹ்வை நினைவு கூறணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன அலைனா ஜமஅஹு வ குர்ஆனா, இந்த குர்ஆனை ஒன்று சேர்ப்பது என்கிட்ட இருக்கு. ஸோ உங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் நான் ஒன்று சேர்த்து தரேன். தும்ம இன்ன அலைனா பயானா, இதை விளக்குவதும் என் மீது கடமையா இருக்கு. ஸோ நான் உங்களுக்கு விளக்கி தரேன். ஸோ நீங்க அந்த முயற்சி மட்டும் எடுங்க, நான் உங்களுக்கு விளக்கி தரேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றேன். ஸோ அந்த முயற்சியை நம்ம இன்ஷா அல்லாஹ் எடுக்க ஆரம்பிப்போம். இந்த குர்ஆனை விளங்க ஆரம்பிப்போம். அப்படி விளங்கி நம்ம பெஸ்டான பீப்புளா குர்ஆனை படிச்சு கற்பிக்கக்கூடிய மக்களாக. கற்பிக்கிறது அப்படின்னா ஒரே ஒரு வசனம் தான் நான் படிக்கிறேன், அந்த வசனத்தை ஓ இந்த வசனம் பாருங்க இப்படி இருக்கு, அதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். இப்போ காஃபிரோன்னு சொல்றா நம்ம படிக்கிறோமா, காஃபிரோன்னா ஐயா காஃபிரோன், யார் காஃபிரோன்கள்? அல்லாஹ்வை வணங்காத எல்லாருமே காஃபிர்கள் தான். ஸோ அப்போ காஃபிர்களோட என்ன என்னோட உறவு இருக்கணும் நமக்கு, லக்கும் தீனுக்கும் வலிய தீன் தான் இருக்கணும். ஸோ அவங்க வந்து அந்த வழியில போறாங்க, பட் நமக்கு வலிய தீன் நம்மளுடைய மார்க்கம் இருக்கு, அதை நம்ம வந்து புடிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் மீனிங்கை படிச்சாலே தெரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். ஜஸ்ட் நான் எதுக்கோ படிக்கிறேன் அப்படின்னு நினைச்சா தெரியாது. அதுல அல்லாஹ் எனக்கு என்ன சொல்ல வரான் அப்படின்னு டீப்பா தெரிஞ்சுக்கும் போது நிறைய நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படி புரிஞ்சுக்கும் போது நமக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த எனக்கு வந்து என்டையரா மாத்தின விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லக்கும் தீனுக்கும் வலியது. இந்த லக்கும் தீனுக்கும் வலியதுன்னு ஆக்சுவலா மத்தவங்களுக்கு சொல்றது இல்லை. இப்ப நம்ம அப்படித்தானே நினைச்சிருக்கோம். யாராவது நமக்கு விவாதம் வராங்க அப்படின்னா, உன் வழியை பார்த்துட்டு போப்பா, நான் என் வழியை பார்த்துக்கிறேன், லக்கும் தீனுக்கும் வலியது, உனக்கு உன் மார்க்கம் இருக்கு, எனக்கு என் மார்க்கம் இருக்கு அப்படின்னு சொல்றது இல்ல லக்கும் தீனுக்கும் வலியது. லக்கும் தீனுக்கும் வலியதுன்னு அப்படின்னா என்னதுன்னா, இப்ப நம்ம அவங்கள பார்ப்போம், கண்டிப்பா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நான் முஸ்லிம்ஸ் எல்லாத்தையும் அட்ராக்டடா தான் இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம ஹிஜாப் போட்டு ஃபுல்லா மறைச்சிடுவோம். எவ்வளோ டிசைனா எவ்வளோ மணியில நம்ம ட்ரெஸ் வாங்கி போட்டாலும் ஹிஜாப் போட்டு மறைச்சு தான் போகணும். அப்போ அவங்கள பார்க்கும்போது சே அப்படியெல்லாம் இருக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் கண்டிப்பா வரலாம். இப்போ ஆஹ் ஆண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட பார்வையில தாழ்த்தணும். அப்போ வந்து வேற எந்த பொம்பளை பிள்ளையும் பார்க்க முடியலையே நம்மளால அப்படின்ற ஒரு எண்ணம் வரலாம். அப்போ இந்த மாதிரி வட்டி வாங்கி கொடுக்கக்கூடிய, வட்டி கொடுத்து சாப்பிடக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்க பார்த்தா கஷ்டமே இல்லாம சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நல்லா ஜாலியா இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது சரி இந்த மாதிரி எல்லாம் நமக்கு இல்லையே அப்படின்னு தோணலாம். மனுஷன் மனிதன் அப்படின்ற அடிப்படையில எல்லாமே தோணும். ஆனா அப்படி தோணும் போது கூட நம்ம அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்றோம்ல இன்ஷா அல்லாஹ். ஸோ அதை அல்லாஹ்வுக்காக நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது அப்ப நம்ம சொல்றக்கூடிய வார்த்தை லக்கும் தீனுக்கும் வலியும். அவங்களுக்கு அவங்க எந்த ஒரு மார்க்கத்தையோ வழியோ அப்படின்னு எந்த அதை அதை பத்தி அவங்க சிந்திக்காம இருக்காங்க. பட் வலிய தீன் எனக்கு இருக்க மார்க்கம் இருக்குல்ல, அந்த மார்க்கம் சிறந்த மார்க்கம். எனக்கு இருக்க மார்க்கம் அல்லாஹ் கிட்ட இருந்து வந்த மார்க்கம். அப்போ அந்த மார்க்கத்தை நான் பின்பற்றி இருக்கேன், அவங்களால நான் பார்க்க கூடாது. தீன் அப்படின்றதுக்கு வந்து மூணு அர்த்தம் இருக்கு. அந்த தீன் அப்படின்னா என்னதுன்னா, ஒண்ணு மார்க்கம், நான் பின்பற்றக்கூடிய இந்த இஸ்லாம். இன்னொன்னு தீன்னா யௌமு தீன், மறுமை நாள். இன்னொரு தீன்னா கடன், ஸோ நமக்கான தவணை. அப்போ இப்போ நான் வந்து அவங்களுக்கு மறுமை நாள் இருக்கு, ஆனா அவங்க அதை பத்தி கன்சிடர் பண்ணல. பட் யௌமு தீன் எனக்கு இருக்கு, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், எனக்கு அந்த மார்க்கம், இந்த மார்க்கத்துல மறுமை நாள்னு இருக்கு, அந்த மறுமையில நான் போய் அல்லாஹ்க்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நான் யோசிக்கும் போது இன்ஷா அல்லாஹ் அந்த ஆசைகள்ல இருந்து நம்மளால ஈஸியா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ அவங்க வந்து ஹிஜாப் போடல, நல்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இந்த மாதிரிலாம் நம்ம போக முடியும், லக்கும் தீனுக்கும் வலியும், எனக்கு மறுமை நாள் இருக்கு, அதுக்காக நான் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நம்மளுடைய உள்ளத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு உதவக்கூடிய வார்த்தை தான் இது. இதெல்லாம் நாம எப்போ தெரிஞ்சுக்க போறோம்? எப்போ இந்த குர்ஆனை நம்ம வந்து படிக்க போறோம்? குர்ஆனை படிக்கிறதெல்லாம் வந்து அவுட்ரேட்டடான விஷயமா இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு அவங்க வந்து ஆலிமா இருப்பாங்கப்பா, அவங்க தான் படிப்பாங்க, நமக்குலாம் இந்த குர்ஆனுக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம ஒரு வாழ்க்கையை சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துருக்கலாம். யாருக்கான வா எதுக்கு கொடுத்தான் அல்லாஹ் குர்ஆன்? ஒவ்வொரு மனிதனுக்கும், ஹுதல் லின்னாஸ், ஒவ்வொரு மனுஷனுக்கும் கொடுத்தான் அல்லாஹ்.
அப்போ நான் கன்சிடர் பண்ணாம இருக்கேன் அப்படின்னா, அந்த குர்ஆனை கன்சிடர் பண்ணாம இருக்கேன் அப்படின்னா அல்லாஹுடைய மிகப்பெரிய அத்தாட்சியை நான் பொய்ப்பிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அல்லாஹ் நம்மளை அதுல இருந்து பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். குர்ஆனை படிப்போம், குர்ஆனை தொடர்ந்து படிக்கக்கூடியவங்களாக இருப்போம், அதுல முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு படிப்போம், அதோட அர்த்தத்தை புரிஞ்சுப்போம், அதை நம்மளோட வாழ்க்கையில அப்ளை பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல, அந்த ஒவ்வொரு கொஞ்ச நாள்ல ஒரே ஒரு வசனம், ஒரு வசனத்தை எடுத்து இதுல அல்லாஹ் எனக்கு என்ன சொல்றான், இதுக்கான அர்த்தம் என்னவா இருக்கும். ஸோ நிறைய முஃபஸிரூன்கள் நமக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க, அந்த விளக்கத்தெல்லாம் படிப்போம். ஸோ இதுக்கு என்ன, இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி தேட ஆரம்பிக்கும். அந்த தேடுதலுக்கான முடிவு நமக்கு சொர்க்கம் மட்டும்தான். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் கல்வியை நோக்கி நடக்கிறாங்களோ அவங்க சொர்க்கத்தோடைய பாதையை அல்லாஹ் லேசாக்குறான். ஸோ அப்போ இதுதான் கல்வி. கல்வினா என்னது? நம்ம வந்து அஞ்சு லட்ச ரூபாய் கட்டி பத்து லட்ச ரூபாய் கட்டி காலேஜ்ல சேர்க்கிறோமே, முப்பது லட்சம் நாற்பது லட்சம் கோடி கணக்குல கொண்டு போய் காலேஜ்ல சேர்க்கிறோமோ, அதுதான் கல்வியா? என்னோட இறைவன் யாரு, என்னோட இறைவன் என்கிட்ட என்ன பேசுறா, எனக்கு கொடுத்த புத்தகம் என்ன, அதை நான் எப்படி படிக்கணும், இதெல்லாம் நான் வந்து அந்த கல்வியை நோக்கி நடக்கிறேனா, அப்போ அல்லாஹ் சொர்க்கத்தோட பாதையை லேசாக. ஸோ அந்த பாதையில லேசாகி அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக உங்களை அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.